வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, இறைவனே தானாக உணர்ந்து அந்த இன்ப வெள்ளத்தில் திளைத்திருக்கும் பிரம்ம ஞானியர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், எனது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்று நீங்கள் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருப்பது அன்பர்களே, ஞானம் என்பது தனியாக இப்பொழுதுதான் வந்தது என்று சொல்வதற்கில்லை. இறைநிலை தோன்றியதே அதே உண்மைதான். இதுவரையில் உணராதவர்கள் இப்போ உணர்ந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கு முன்னே இருந்தது தான். அது ஏனென்றால் வந்த வழியிலெல்லாம் இதை நினைத்து தெரிந்து கொண்டு இருக்க முடியாதா என்று பார்த்தா முடியாது. காரணம், இறைநிலையிலிருந்து இறை துகள் என்று தோன்றி அவை இணைந்து விண் என்றதாக மாறி விண் கூட்டங்களில் உள்ள அழுத்த வேறுபாடு பஞ்சபூதங்களாகி அவை கலந்து அவை கலந்து உறவாகி அண்டங்கள் பலவாகி அவற்றில் ஒன்றுதான் உலகம். இந்த உலகிலே ஓரறிவு முதல் கொண்டு ஆறறிவு வரையில உயிரினம் உயர்ந்து உள்ளது. அப்போ அந்தந்த அறிவு நிலைக்கு ஏற்பத்தானே விளக்கம் உண்டாகும். அன்றே இருந்ததுதான். ஆனால் விளக்கம் படிப்படியாகத்தான் உருவ வேறுபாடுகளுக்கு தக்கவாறு, மூளையின் அலை சூழலுக்கு தக்கவாறு விளங்கி வருகிறது. மனித மனம் பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்தையும் உணர வல்லது. ஏனென்றால் அதில் இருக்கக்கூடிய சுழல் விரைவு நாற்பது வரையில, ஒரு செகண்டுக்கு நாற்பது வரையில போகும்.
நாற்பது வரையில இந்த ஜீவகாந்த சக்தியானது அலையாக சுழன்று வரும்போது பேரியக்க மண்டலம் முழுமையும் எங்கும் எல்லா எல்லா இடத்துலையும் உள்ள எந்த பொருளையும் பற்றி ஊடுருவி உணர்ந்து கொள்ளத்தக்க அந்த அதை பாய்ம பொருள் என்று சொல்கிறோம். ஆங்கிலத்தில் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஃப்ளூயிடுன்னா திரவம் என்று எண்ணிடக்கூடாது. அது தமிழில் அதுக்கு தக்க வார்த்தை இல்லை, இருந்தாலும் அதற்காக நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்வதற்கு ஏற்றவாறு ஒரு வார்த்தையை ஏற்படுத்தியிருக்க, பாய்ம பொருள். பாய்ம பொருள் என்பதும் ஃப்ளூயிடு என்ற ஆங்கிலத்தில் அல்லது விஞ்ஞானத்தில் சொல்கிறதும் ஒன்றுதான். ஆனால் பாய்ம பொருளுக்கு இரண்டு வித ஆற்றல் உள்ளன. ஒன்று பெனிட்ரேட்டிவ், ஊடுருவி பாயத்தக்கது எந்த பொருளிலேயும். இப்போ சுத்த வெளி இருக்கிறது, அது பாய முடியாத இடம் இருக்கிறதா? அதே போல எந்த பொருளும் தன் தனக்குள்ளாக ஊடுருவி போகும்போது தடையற்றதாக இருக்கிறது. அது பெர்மியே பெர்மியேட்டிபிலிட்டி என்று சொல்வார்கள். ஊடுருவி பாயத்தக்கது ஒன்று, மற்றதெல்லாம் தன்னிலே ஊடுருவி விடும் ஆற்றல் ஒன்று. இந்த இரண்டு ஆற்றல்களையும் ஒருங்கே உள்ளதுதான் பாய்ம பொருள். இந்த பாய்ம பொருளெல்லாம் கெட்டியாக இருக்க முடியுமா? அதான் இல்லை. கெட்டியாக இருந்தால் இல்லையே, எல்லை கட்டி தடுத்து தடுத்து நிறுத்திடும். இப்போ அந்த பாய்ம பொருளுக்கு இறையாற்றல் தன்னையே தன்னுடைய ஆற்றலால் இறுக்கிக் கொண்ட துகள்கள். அந்த துகளை பார்க்க முடியாது, புலன்களுக்கு எட்டாது. ஆனால் துகள்களின் கூட்டு இயக்கங்களை பார்க்கலாம். உதாரணமாக நீரை பார்க்கிறோம். நீர் என்ன துகள்களா அல்லது ஒரே கட்டியா? துகள்கள். ஆனால் அந்த துகள்கள் ஒவ்வொன்றையும் பார்க்க முடியவில்லை. விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள் ஹைட்ரோஜன் என்று நுண்ணலை இயக்கமாக.
உணர்கிறோம். ஆனா பார்க்க முடிகிறதா? அதை தனியா தனியா பிரித்து பார்க்க முடியவில்லை. அதை தனியா பிரிச்சா இன்னொரு துகளுக்கும் மத்தியில உள்ள இடைவெளி புரியும், புரியலை. இதை யூகத்தில் தான் எடுத்துக்கொள்ளணும். எங்க எங்க அந்த இடைவெளி இருக்கிறதோ அங்கதான் நகரும் சக்தி ஏற்படும். அதனால நகரும் ஆற்றலாக உள்ள எந்த பொருளும் துகள்களாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. காற்று என்ன? காற்று துகள்கள் தான், நீர் துகள்கள் தான். அது போன்று அதற்கும் முன்னிலையாக தோற்ற வாயிலாக இருப்பது இறைநிலை. அதை தான் சுத்த வெளி என்று சொல்றோம். சுத்த வெளி என்றால் ஒரே வெளி அல்ல, அது துகள்கள் தான் பார்க்க முடியுதே தவிர சுத்த வெளியாக இருந்தபோது அறிவு இல்லை, மனிதன் இல்லை, ஜீவன் இல்லை. அன்பர்களே, இறைநிலையில இருந்து இன்று வரையில மனிதனான வரையில எந்த நிகழ்ச்சி சரித்திரமாக எடுக்கிறோமோ அதைத்தான் பரிணாமம் என்று சொல்றோம். இறை முதலாக எந்த தோற்றங்களுக்கும் எவ்வுருவெனும் பரம் முதலாய் அவ்வுரு வரையில் வந்த கதை செவ்விய சிறு சொல் பரிணாமம். எவ்வுருவெனினும், எந்த உருவம் எடுத்தாலும் சரி, எவ்வுருவெனினும் பரம் முதலாக அவ்வுரு வரையில் வந்த கதை செவ்விய சிறு சொல் பரிணாமம். அப்போ ஒன்று இறைவழி, ஆதி பரநிலை, அதிலிருந்து வந்த இயக்க விளைவுகளெல்லாம் தொடர்ந்த ஒரு ஞானம்தான் பரிணாமம். இந்த பரிணாமத்தை விஞ்ஞானிகளும் ஓரளவு